என்ன சொல்கிறது, ஒரு முகம் அமைப்பு, ஒரு முகம் வீடு வந்து பார்த்துக்கிறதுலும் சரி, கணவனை பார்த்துக்கிறதுலும் சரி, குடும்பத்தை பார்த்துக்கிறதுலும் சரி, குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும், எங்கே சிரிக்கணும், எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, இது எல்லாமே உணர்ந்து இருக்கிறது தான் அந்த பெண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சம்பாதிக்கிறது ஆம்பளையாக இருந்தாலுமே அதை தக்க வச்சுக்கிறது பெண்ணு தான், தக்க வைக்கிறதும் பெண்ணு தான். சில பெண்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஊதாரித்தனமாக சில விஷயத்த விட்டுடுறாங்க. ஆனால் சில பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்ம கணவரை அதை முன்னேற்றணும், நம்ம பிள்ளைங்களை முன்னேற்றணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் யாருன்னா அது பெண்ணு மட்டும்தான், மாற்று கருத்தே இல்லை. அப்படி அந்த பெண் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நார்மலாக காலைல நைட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே கணவர் கூட இருந்தாலும் சரி, இல்லை இல்லைனாலும் சரி, அவர் வெளிநாட்டிலே இருந்தாலும் சரி, நம்ம தனிமையாக தானே இருக்கோம், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம படுக்கையிலேருந்து எந்திரிச்ச உடனே முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளோட உள்ளங்கையை பார்க்கணும். தன் லக்ஷ்மி அந்த பொண்ணுன்ற வந்து தன் உள்ளங்கையை பார்க்கணும். அது பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ, குடும்பத்தை எடுத்து நடத்துகிறாங்க, இவங்க தான் மெயின் அப்படின்னும் போது அவங்க செய்யக்கூடிய வேலை இதுதான்.